கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த யூடியூப் சேனல் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஒரு அருமையான தேவனுடைய வார்த்தை உங்களிடத்துல பகிர்ந்து கொள்ளும்படியாய் என் மனம் மிகவும் ஆவலாய் இருக்கிறது. அந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும் வாருங்கள். ரோமர் எழுதின புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் இப்படியாய் சொல்கிறது: ஆகையால் மற்றவளை குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ யாரானாலும் சரி, போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை. நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால் நீ மற்றவளை குறித்து சொல்கிற தீர்ப்பினாலே உன்னைத்தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய். என் அன்புக்குரிய தேவ ஜனமே, இன்றைக்கு உலகத்திலே பலர் பார்க்கிறோம், பலரை பலர் குற்றப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் அப்படி அல்ல. நம்முடைய தேவன் நமக்கு அப்படிப்பட்ட காரியங்களை சொல்லவில்லை. நாம் ஒருவரையும் குற்றப்படுத்த கூடாது. ஏனென்றால் நமக்காக ஒரு குற்றமும் செய்யாத ஒரு தேவன் நம்முடைய குற்றங்களை ஏற்றுக்கொண்டவர், நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டவர், நம்முடைய அக்கிரமங்களை ஏற்றுக்கொண்டவர் அவர்தான் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு அற்புதமான வார்த்தையை நமக்கு போதகமாய் கொடுக்கிறார். அந்த வார்த்தை தான் இது: ஆகையால் மற்றவளை குறித்து குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ யாரானாலும் சரி. நாம் மற்றவளை நியாயம் தீர்க்க நாம யாரும் கிடையாதுங்க. இன்னைக்கு பல இடங்களை நம்ம பாக்குறோம், ஒருத்தனை குறை சொல்றதுதான் நம்ம பாக்குறோம். இன்னைக்கு உலகம் தான் அப்படி செஞ்சுட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சபையில இருக்கிறவங்களும் நாம அப்படிதான் இன்னைக்கு செய்யறோம். சபைக்கு போறோம், சத்தியத்தை கேட்கிறோம், ஆனா மற்றவர்களை நம்ம குற்றவாளியா தீர்க்கிறோம். அவன் சரியில்லை, இவன் சரியில்லை என்று நாம் பார்க்கிறோம். ஏன்னா நம்முடைய பார்வையில தான் எல்லாமே இருக்கிறது. ஏன்னா நம்முடைய பார்வை, வேதம் சொல்கிறது, உன் கண் உனக்கு இடரலை உண்டாக்கினா அதை பிடுங்கி போடுன்றார். ஆனா உன்னுடைய கண் உன்னுடைய சரீரத்துக்கு ஒரு விளக்காய் இருக்கிறது என்று ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு ஊழியங்களை பார்க்கிறோம், யூடியூப் சேனல்ல பலர் பலரை குற்றப்படுத்தி கொண்டு வருகிறோம். என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளை, நீங்க யாரையும் குற்றப்படுத்தாதீங்க, யாரையும் குறை சொல்லாதீங்க. அதுக்காக நம்மை ஆண்டவர் அழைக்கல, அதற்காக ஆண்டவர் நம்மை தெரிந்து கொள்ளல. அவருடைய அன்பை நாம் அறிய வேண்டும். புரியுதுங்களா? உலகத்துல எல்லாமே வாழலாம், எப்படி வேணாலும் வாழலாம். ஆனா ஒருத்தர் குற்றப்படுத்தி நம்ம வாழ்ந்தா நம்முடைய குற்றத்தை பார்க்க ஒருவர் உண்டு. அவர்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. நாம் எப்படி நியாயம் தீர்க்கிறோமோ அப்படி நம்மளையும் அவர் நியாயம் தீர்ப்பார். நாம் செய்கிற செய்களுக்கெல்லாம் பலன் உண்டுங்க. நம்ம ஒருத்தரை சும்மா சும்மா குற்றப்படுத்த கூடாது. எதை பார்த்தாலும் குற்றம், கொஞ்சம் கேப் கிடைச்சா போதும் அவங்களை குற்றப்படுத்திடும். அப்படி அல்ல, நம்முடைய ஆண்டவர் நிறைவுள்ளவர். யாரையும் இந்த உலகத்தில் அவர் குற்றப்படுத்துகிற தேவன் அல்ல. அவரை தண்டித்தார்கள், அவரை அவமானப்படுத்தினார்கள், நிந்தித்தார்கள். அவர் மீது பலவிதமான காரியங்களை அவர் மீது வைத்தார்கள். ஆனால் ஒன்றை குறித்து கூட அவர் ஒன்றையும் பேசவில்லை, யாரையும் குற்றப்படுத்தவில்லை. அவர் எல்லாரையும் ஒன்று இணைத்தார். இன்றைக்கு சபையாய் நாம் இருக்கிறோம். ஆனா நாம் எல்லாம் ஒரே பிள்ளைகள் என்பதை உணர வேண்டும். நாம் ஒரு தகப்பனுடைய பிள்ளைகள் என்பதை உணர்ந்து அறிந்து உண்மையாய் வாழ வேண்டும். அதற்காக தான் இந்த பரிசுத்த வேதாகமம் நமக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டாவது வசனம் சொல்கிறது பாருங்க, இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்களுக்கு தேவனுடைய நியாய தீர்ப்பு சத்தியத்தின்படி இருக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை குற்றப்படுத்துகிற மனுஷர்களுக்கெல்லாம் இருக்குது, அது நியாய தீர்ப்பு இருக்கிறது. எப்படி நியாய தீர்ப்பு? இந்த வேத சத்தியத்தின்படிதான். புரியுதா? இந்த சத்தியத்தின்படிதான் கர்த்தர் நம்மளை நியாயம் தீர்ப்பார். இன்னைக்கு நாம சொல்லிடலாம், அடுத்தவங்களை குற்றப்படுத்தலாம். ஆனால் குற்றப்படுத்தி விட்டோம் என்று நாம் நினைத்து கொண்டிருந்தால் குற்றமற்றவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். நம்முடைய குற்றங்களுக்கு அவர் சரியான பதிலை நமக்கு கொடுப்பார். அந்த பதில் வரும்போது நமக்கு மிகவும் வேதனையாக இருக்கும், மிகவும் பயமாக இருக்கும். அப்படிப்பட்டவர்களாய் நாம் இருக்கக்கூடாது. யாரையும் குற்றப்படுத்துவர்களாய் நாம் வாழக்கூடாது. நம்மை நாம் நம்முடைய குறைவுகள் என்ன என்பதை நாம் அறிந்து உண்மையாய் நாம் வாழ வேண்டும். மற்றவருடைய வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையை உண்மையாய் தேவனுக்கு முன்பதாய் வாழ்ந்து காட்ட வேண்டும். இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்களை குற்றவாளி என்று தீர்த்தும் அவைகளே செய்கிறவனே நீ தேவனுடைய நியாய தீர்ப்புக்கு தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறாயோ? பாருங்க, வேதம் அழகாய் நமக்கு சொல்கிறது. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்களை குற்றவாளிகள் என்று தீர்த்தும் அவைகளையே செய்கிறவனே நீ தேவனுடைய நியாய தீர்ப்புக்கு தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறாயோ? என் அன்புக்குரிய தேவ ஜனமே, இந்த உலகத்திலே பிறந்த எல்லா மனிதனுக்கும் நியாய தீர்ப்பு உண்டு. இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனிதனையும் ஒரு நாள் நியாயம் தீர்க்க முடியும். அதை நாம் உணர வேண்டும். வேதத்தின்படி தான் ஆண்டவர் நம்மை நியாயம் தீர்ப்பார். ஆண்டவர் தன்னுடைய நியாய தீர்ப்பு எப்படி கொடுப்பார் என்றால் இந்த சத்தியத்தின்படி தான் கொடுப்பார். இந்த மனிதனுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதை இந்த பரிசுத்த வேதாகமம் தான் முடிவு செய்யும். ஆனால் அந்த முடிவு கூட தேவாதி தேவன் தான் எடுக்க முடியும், எந்த மனுஷனும் எடுக்க முடியாது. ஆனால் ஒவ்வொரு மனுஷனுக்காகவும் ஒவ்வொருவருக்காக நாம் செபிக்க வேண்டும். இன்றைக்கு யாரையும் நாம் குற்றப்படுத்துவர்களாய் அல்லாதபடி ஒருவருக்காக ஒருவர் செபிக்கிற ஜெபம் மிகவும் பலனுள்ளது என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நம்மிடத்திலே குறைகள் இருக்கலாம், நம் தாய் தகப்பனிடத்திலே குறை இருக்கலாம், நம் சகோதர சகோதரிடத்திலே குறை இருக்கலாம். அவருடைய குறைவுகள் எல்லாம் நிறைவாகும்படி இயேசு கிறிஸ்துவிடத்திலே நாம் வேண்டுதல் செய்கிறவர்களாய் விண்ணப்பம் செய்கிறவர்களாய் மாற வேண்டும். இந்த வார்த்தையை கேட்ட தேவ ஜனங்கள் யாவருக்கும் நன்றி.